ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை, இரண்டாம் வருகையினுடைய கட்டங்கள் எத்தனை கட்டங்களா இருக்கும் என்றால், முதலாவது ரகசிய வருகை. ரகசிய வருகை. அதனால்தான் சொன்ன, ரெண்டு பேர் மாவரைத்துக் கொண்டிருப்பார்கள், ரெண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ரெண்டு பேர் வீட்டின் மேல் இருப்பார்கள், ரெண்டு பேர் படுக்கையில் இருப்பார்கள். அந்த ரெண்டுல ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான் என்று வேதவசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இது ரகசிய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆமென். ரகசிய வருகை எந்த நிமிஷம் எந்த வினாடி இருக்கிறதோ அடுத்த செகண்ட்ல அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி பூமியிலே துவங்கும். அல்லேலூயா. அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே ஏழு வருட உபத்திரவ காலம். ஏழு வருட உபத்திரவ காலத்துல முதல் மூன்றை வருடம் உபத்திரவ காலம், இரண்டாவது மூன்று வருடம் மகா உபத்திரவ காலம். இந்த உபத்திரவ காலத்துல இந்த பூமியிலே ஊழியம் செய்யும்படி ரெண்டு சாட்சிகள் இந்த பூமிக்கு வருவார்கள். அவர்கள் யார் என்றால், ஒருவர் எலியாவும் மற்றொருவர் சொல்லுங்க மற்றொருவர் ஏனோக்கும். சிலர் சொல்றாங்க எலியாவும் மோசேயும் வருவாங்கன்னு சொல்லி. மோசே ஏன்னா அதுக்கு சில வசனங்கள் சொல்றாங்க. மோசே தான் இதெல்லாம் செஞ்சாரு, கட்டளை கொடுத்தாரு, ரத்த தண்ணீரை ரத்தமா மாத்தினாரு, இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு. ஆண்டவர் மோசே கொண்டல்ல, ஏனோக்கை கொண்டும் ஆண்டவர் அவைகளை மறுபடியும் செய்வார். வேதம் சொல்லுகிறது, மனிதன் ஒரே முறை பிறப்பதும் மரிப்பதும் அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மோசே வந்தாரு, வாழ்ந்தாரு, மரித்தாரு, அவர் சாப்டர் முடிந்தது. இனி வரப்போகிறது மோசே அல்ல, எலியாவும் ஏனோக்கும் வரப்போகிறார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த உபத்திரவ காலத்துல அவர்கள் ஊழியம் செய்வார்கள், அவர்கள் இரத்த சாட்சியாய் மரிப்பார்கள். இந்த உபத்திரவ காலத்தின் நடு மையத்துல ஒரு வருகை இருக்கும். அல்லேலூயா. இதை பற்றி அநேகர் சொல்றது இல்ல. என்னிடத்துல வேத ஆதாரம் இருக்கிறது, வேணா நீங்க முடிஞ்சிட்ட பிறகு என்கிட்ட கேட்கலாம். இன்றைக்கு அநேகர் சொல்வதில்லை. மூன்று இந்த ஏழு வருட உபத்திரவ காலத்துல மையத்துல மூன்று வருஷத்தின் முடிவுல ஒரு வருகை உண்டு. ஏன் இந்த வருகை அப்படின்னா, கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள், கைவிடப்பட்ட தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய காரியத்திற்காக, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து உபத்திரவ காலத்திலும் தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளும்படியாக இந்த உபத்திரவ காலத்தின் மையத்திலே ஒரு வருகை உண்டு. கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஹல்லேலூயா. இந்த ஏழு வருட உபத்திரவ காலம் முடிந்த பிறகு தேவனுடைய மகிமையான வருகை இருக்கும். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அதுக்கு பிறகு ஆயிரம் வருஷ அரசாட்சி, அதுக்கு பிறகு யுத்தம், இப்படி பல காரியங்கள் உண்டு. எல்லாம் விவரமா சொல்வதற்கு நேரம் இல்லை.
ஆண்டவருடைய பகிரங்க வருகைக்கு முன்பதாக, ஒரு இந்த உலகம் அக்கினினால் அழிக்கப்படுவதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியம் ரகசிய வருகை.